கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 66ஆம் வசனம். அவைகளை கேள்விப்பட்டவர்கள் எல்லாரும் தங்கள் மனதிலே அவைகளை வைத்து கொண்டு, இந்த பிள்ளை எப்படிப்பட்டதாய் இருக்குமோ என்றார்கள். கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளையோடே இருந்தது.
தூதன் சகரியாவிடம் சொன்னதை விசுவாசித்து, இவன் பேர் யோவான் என்று எழுத்துப் பலகையிலே எழுதினதும் சகரியாவின் வாய் கட்டவிழ்க்கப்பட்டது. அவன் தேவனை ஸ்தோத்தரித்து பேசினான் என்பதை யூதேயாவின் மலை நாடெங்கும் உள்ளவர்கள் கேள்விப்பட்டு, இந்த பிள்ளை எப்படிப்பட்டதாய் இருக்குமோ என்று பேசிக்கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம்.
இன்றைக்கும் நம்முடைய பிள்ளையின் மேல் தேவனுடைய கரம் இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். நம்மில் எத்தனை பெற்றோர்கள் சகரியா எலிசபெத்தை போல எக்காலத்திலும் அவரை விசுவாசிப்போம் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். இதற்கு தாவீது ராஜாவை உதாரணமாக சொல்லலாம். தாவீது ராஜா ஆண்டவருக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்றும் ஆலய வாஞ்சையுள்ளவனாயும் இருந்தான். ஆண்டவரும் அவனை என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கூறினார். ஆனால் அவன் நிறைய பிள்ளைகளை பெற்றானே தவிர அந்த பிள்ளைகளை சரியான பாதையில் வளர்க்கவில்லை, அதற்கான முயற்சியும் எடுக்கவில்லை, கண்டிப்புடனும் வளர்க்கவில்லை. அவர்கள் எதிர்காலத்துக்காக ஜெபித்து பிள்ளைகளை கரிசனையோடும் வளர்க்கவில்லை என்பதால் தாவீதுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் சந்ததிகள் சரியான பாதையில் செல்லாமலும் ஒருவருக்கொருவர் சமாதானமாயிராமலும் போனார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதாது, அவர்களுக்காக அனுதினமும் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். விசுவாசத்தோடு ஜெபிக்கிற பொழுது, பிள்ளைகளுக்காக ஆண்டவரை தேடும் போது கர்த்தருடைய கரம் நம் பிள்ளைகளோடு இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். நாம் ஆண்டவரை விசுவாசித்து பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி. இப்போதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் உம்மை விசுவாசித்து ஜெபிக்க உதவி செய்தருளும். விசுவாசத்தோடு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற போது உம்முடைய கரம் அவர்கள் பிள்ளைகளோடே கூட இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.